வணக்கம். நம்முடைய தமிழகத்துடைய துணை முதல்வர் திரு udhayanidhi stalin அவர்கள் நேற்றைய தினம் நோன்பு கஞ்சி குடிக்க போயிட்டு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. என்னன்னா, Ramadan வாழ்த்து சொன்னா சங்கிகளுக்கு வயித்தெரிச்சல் ஏற்படுது. அவங்களுக்கு வயித்தெரிச்சல் ஏற்படுதுன்னா நான் நூறு முறை Ramadan வாழ்த்து சொல்லுவேங்கிறார். நீங்க நூறு முறை இல்லை, ஆயிரம் முறை சொல்லுங்க. ஏன்னா காரணம் என்னன்னா, நீங்க எங்களுடைய இந்து பண்டிகைகள் எதுக்கும் தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ எதுவுமே வாழ்த்து சொல்லாதவர். அதனால நூறு முறை ஆயிரம் முறை நீங்க சொல்லுங்க Ramadan வாழ்த்து. நான் சொல்றேன், ஆயிரம் முறை நான் சொல்றேன், நீங்க ஹிந்து விரோதின்னு. காரணம் என்ன? ஏற்கனவே கிறிஸ்துவ அந்த கேக்கு வெட்டுறதுக்கு போயிட்டு நான் கிறிஸ்தவர் அப்படின்னு சொன்னீங்க. எங்க சனாதன தர்மத்தை அழிப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. அதனால உங்கிற மாதிரி ஆள்கிட்ட இருந்து எங்களுக்கு எந்த விதமான கோபமோ வயித்தெரிச்சலுமோ வரப்போறதில்லை. உங்கள்கிட்ட இருந்து எந்த விதமான வாழ்த்தையோ, தீபா வாழ்த்தோ பொங்கல் வாழ்த்தோ ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்தோ நாங்கள் எதிர்பார்க்கறதும் இல்லை. ஆனால் உங்கள்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை மட்டும் நான் எதிர்பார்க்குறேன். என்னன்னா, நீங்கள் எலெக்ஷன் தேர்தல் வரும்பொழுது நீங்கள் என்ன செய்யணும்னா, நான் ஹிந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், பக் பக்ரீத்துக்கு வாழ்த்து சொல்லுவேன், ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்லுவேன், கிறிஸ்துமஸுக்கு வாழ்த்து சொல்லுவேன், ஆனால் இந்து பண்டிகைக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், சனாதனத்தை அழிப்பேன்னு சொல்லி எலெக்ஷனில் நீங்கள் சொல்லி ஓட்டு கேட்கணும். காரணம் என்ன? நீங்கள் சுயமரியாதைக்காரர் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சுயமரியாதையோட நீங்கள் இந்த எலெக்ஷனில் தேர்தலில் இதை சொல்லி ஓட்டு கேட்பீங்கன்னு எதிர்க்கிறேன். அந்த நேரத்தில் தொண்ணூறு சதவீதம் dmk காரங்க நாங்கள், எங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னோம், எங்கள் அம்மா கோயில் கோயிலாக போகிறாங்க நாங்கள், அதனால் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல மாட்டேங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். அதைத்தான் உங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறேன். ஆனால் நான் ஹிந்துக்கள்கிட்ட இருந்து ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறேன். என்னன்னா, ஹிந்துக்கள் நாம் என்ன செய்யணும்? ஏற்கனவே dmk காரர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஆயிரம் கோயில்கள் ஆயிரம் வருட கோயில்களை இடித்து விட்டு ஹிந்துக்களிடம் நான் எப்படி ஓட்டு வாங்க முடியுங்கிற விஷயம் எனக்கு தெரியும்னு சொல்லியிருக்கார். காரணம் என்ன? இதே மாதிரி இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்கள்ட்டையோ கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவங்கள்ட்டையோ அவங்களுடைய மதத்தையோ அவங்க தெய்வங்களையோ இழிவுபடுத்திட்டு கேவலமாக பேசிட்டு வாழ்த்து சொல்லாமல் போயிட்டு அவங்க ஏரியாவில் போய் ஓட்டு கேட்க முடியுமா? அவங்க ஏரியாவில் போய் ஓட்டு வாங்க முடியுமா? அவங்க தான் ஓட்டு போட்டுருவாங்களா? ஆனால் நம்ம மட்டும் ஏன் நம்ம மதத்தை இழிவுபடுத்துகிறாங்க, நம்ம மதத்தை அழிக்கிறேங்கிறாங்க, நமக்கு வாழ்த்து தெரிவிக்க மாட்டேங்கிறாங்க, எதுவுமே இல்லாமல் நாம் மட்டும் ஏன் இந்த ஹிந்து விரோதிகளை புறக்கணிக்க தெரியாமல் புறக்கணிக்க கற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோம்? அதனால் நாம் ஒரு தேர்தலில் நம்ம இவங்களை புறக்கணிக்க கற்றுக்கொண்டோம் என்றால், இவங்களை இந்து விரோதி என்பதை புறக்கணிக்க கற்றுக்கொண்டோம்னா இவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சொல்லாமல் விடுவாங்க. அதனால ஹிந்துக்கள் நாமும் சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிறோம் அப்படிங்கிறதை புரிந்து கொள்ள வேண்டும். இதை போன்ற ஹிந்து விரோதிகளை புறக்கணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் சொல்லி கேட்டுக்கிறேன். விடைபெறுகிறேன்.